பொதுத் தேர்தல் முடிவுகளின்படி புதிய ஜனநாயக முன்னணிக்கு இரண்டு தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் கிடைத்துள்ளன. அதற்கான பெயர்களை முன்மொழியுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு கட்சி செயலாளர்களுக்கு அறிவித்துள்ளது. பல கட்சிகள் தமது பெயர்களை அறிவித்த போதிலும் தேசிய பட்டியல் உறுப்பினர்களின் பெயர்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என புதிய ஜனநாயக முன்னணி நேற்று தெரிவித்தது.
சேஃப்கார்ட் ஸ்மார்ட் கட்டி.
எனது குடும்பத்தின் ஸ்மார்ட் தெரிவு.
இந்நிலையில் புதிய ஜனநாயக முன்னணியின் உறுப்பினர்களை முன்னிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தை இன்று இடம்பெற்றது. இது தொடர்பான இறுதி தீர்மானம் நாளை காலை எடுப்பதாக தீர்மானிக்கப்பட்டது. எனினும் கட்சியின் செயலாளர் ஷேமிலா பெரேரா கட்சியின் ஏனைய உறுப்பினர்களுக்கு அறிவிக்காமல் தேசிய பட்டியல் உறுப்பினராக ரவி கருணாநாயக்கவின் பெயரை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பியுள்ளதாக ஆசாத் சாலி குற்றம் சுமத்தியுள்ளார்.
පක්ෂ තිස් හතරක එකව වෙලා හදපු සන්ධානය තමයි අපි තරඟ කෙරුවේ.
முப்பத்தி நான்கு கட்சிகள் இணைந்து அமைத்த கட்சியிலேயே நாங்கள் போட்டியிட்டோம். நாங்கள் வேட்பு மனுவில் கையொப்பமிடச் சென்றபோது ஒருவர் போட்டியில் போட்டியிட அஞ்சி அங்கு தடுமாறியதை கண்டோம். ஐக்கிய தேசிய கட்சியின் அணித்தலைவர், ஐக்கிய தேசிய கட்சியின் வடகொழும்பு அமைப்பாளர் ரவி கருணாநாயக்கவை அவ்வாறு தடுமாறினார். தேர்தலில் போட்டியிட முன்னிலைப்படுத்தியவர் போட்டியிடாமல் தேசிய பட்டியல் அறைக்கு சென்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு அவருடைய பெயரை குறிப்பிட்டு கையொப்பமிட்டு சென்று தொலைபேசியை ஆஃப் செய்து கொண்டு இருந்தார். தேசிய ஐக்கிய முன்னணி என்ற வகையில் நாம் எமது கட்சியை வழங்கினோம், இலட்சினியையும் வழங்கினோம். எந்த நிபந்தனையுமின்றி அவை இரண்டையும் தியாகம் செய்தேன். செயலாளர் பதவியை கூட நான் கேட்கவில்லை. பின்னர் இவர்கள் சிலிண்டரை தேர்ந்தெடுத்ததன் பின்னர் அதில் போட்டியிட வேண்டி ஏற்பட்டது. பொதுத் தேர்தலில் அதில் போட்டியிட நேரிட்டது. குறைந்த தொகுதிகளை பெற்று தேசிய பட்டியலில் இரண்டு ஆசனங்கள் கிடைத்ததன் பின்னர் திருட்டுத்தனமாக அக்கட்சியின் செயலாளர் ஷேமிலா பெரேராவிடம் சென்று அவருடைய பெயரை அனுப்புமாறு கேட்டுள்ளார். கட்சி என்ற வகையில் அனைவரும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய நிலையில் இருவரும் யார் என்று குறிப்பிடாத நிலையில் அதற்கான கூட்டம் ஒன்றும் கூட்டாத நிலையில் இவர் செய்த திருட்டுத்தனமான வேலை அவருடைய பெயரை பதிவிட்டுள்ளார். அதனை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பியுள்ளார். தேர்தல் ஆணைக்குழுவுக்கு நாம் இப்போது கடிதம் ஒன்றை அனுப்பினோம். இந்த நியமனத்தை உடனடியாக நிறுத்துமாறு நாம் கேட்டுள்ளோம். அனைவரும் ஒன்றிணைந்து கலந்துரையாடி எடுத்த முடிவொன்று அல்ல. கட்சியின் செயலாளர் என்ற வகையில் அவருக்கு அவ்வாறு முடிவெடுக்க முடியாது. இந்த கட்சி உடனடியாக கடுமையான தீர்மானத்துக்கு வர வேண்டும். உடனடியாக கட்சி கூட்டம் ஒன்றை நடத்தி இவருடைய அங்கத்துவத்தை இடைநிறுத்தி இவருக்கு ஒழுக்காற்று விசாரணை நடத்த வேண்டும். இதனை வர்த்தமானியில் பிரசுரிப்பதை நிறுத்துவதற்கு இடைக்கால தடை உத்தரவை பெறுவதற்கு கட்சி முடிவெடுக்க வேண்டும் என்பதே எனது கருத்து.
එක්ස්ප්ලනේෂන් කොහොමද මේ වැඩේ කෙරුවේ? මේක ගැසට් කරන එක නවත්තන්න වාරණ නියෝගයක් අර ගන්න පක්ෂ තීන්දුවක් ගන්න ඕනේ කියන එක තමයි මගේ මතය.